முக்கியமான என்னென்ன டேட்டாஸ் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத பட்டியலிட முடியுங்களா?
ஒரு தொழிலுக்கு டேட்டா ட்ரிவன் டெசிஷன்ஸ் எடுக்க சில முக்கியமான தரவுகள் தேவைப்படும். முதலாவது சேல்ஸ் டேட்டா. எத்தனை பொருட்கள் விற்றுது, எந்த பொருள் நல்லா போகுது. அடுத்தது கஸ்டமர் ஃபீட்பேக், ரிவ்யூஸ், காமெண்ட்ஸ் எல்லாம். அதுக்கு பிறகு ஃபைனான்ஷியல் டேட்டா, நம்ம செலவுகள், லாபம். இன்வென்ட்ரி டேட்டா, என்ன பொருள் எவ்வளோ ஸ்டாக்ல இருக்கு. மார்க்கெட்டிங் டேட்டா, எந்த கேம்பெயின் எல்லாம் வேலை செய்தது. இதெல்லாம் ஒன்று சேர்த்தா நம்ம தொழில் எந்த பக்கம் போகுது, எங்கே மேம்படுத்தணும்ன்றது தெளிவாக தெரிய வரும். டேட்டா நம்ம நண்பர் மாதிரி பயன்படுத்தினா தொழில் டிசிஷன்ஸ் எல்லாம் நம்பிக்கையோடு எடுக்க முடியும்.
ஓகே. ஒரு ஏஐயா இப்போ நான் வந்து ஒரு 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 கடைக்காரர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழில் முனைவோர்னு வச்சுக்கோங்களேன். இந்த டேட்டாஸை எல்லாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எனக்கு என்ன மாதிரியான டெசிஷன் மேக்கிங்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி எக்ஸாம்பிள் சொல்ல முடியுங்களா?
தமிழ்நாடு.